ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாத்திரம் எல்லாமே நான் நேற்று தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாமே நல்லாயிருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. பண்ணிவிட்டு நம்மளோட சேனல் போய் பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணி லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. இந்த வடிகட்டி வந்து 6 ரூபா தான். ரொம்பவே நல்லா இருந்தது, 2 வாங்கியிருந்தேன். இது வந்து தாளிப்பு கரண்டி. முன்னாடி நான் வச்சுருந்தேன், ஆனால் அந்தளவுக்கு ரொம்ப நாள் வராது, சீக்கிரம் சீக்கிரம் வீணாக போய்டும். அதனால் தூக்கி போட்டு நார்மல் நம்ம பாத்திரத்துலேயே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறதுனால சரி கொஞ்சம் நல்லதாக வாங்கிப்போமேன்னு சொல்லிவிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். இரும்பு ரொம்பவே நல்லா இருந்தது. இது வந்து ஃப்ரை பேன், மரத்தில் கைப்பிடிலாம் கொடுத்துருந்தாங்க. ஜாயிண்டிங்லாம் ரொம்பவே சூப்பராக நல்லாவே கொடுத்துருந்தாங்க. இது வந்து இரும்பு செம்ம வெயிட்டு, நல்லா இருந்தது. தாளிப்பு கரண்டியோட ப்ரைஸ் வந்து 150, ரேட்டு பரவாயில்ல. இந்த கடாயோட விலை வந்து 300 ரூபா. இதுவுமே விலை பரவாயில்ல. நம்ம வேணான்னு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ரிட்டன் கொடுத்தா கூட நல்லாவே விலை போகும். இது வந்து ஆப்பக்கடாய். ஆப்பக்கடாய் வந்து இரும்பில் வாங்கணுன்னு தான் எனக்கு ஆசை. இரும்பு வந்து பழக்கணும், நம்மளால் அந்த அளவுக்கு பழக்கிலாம் செய்ய முடியுமா என்னன்னு தெரியல. ஓகே பரவாயில்ல, நம்ம நான்ஸ்டிக்லேயே வாங்கிடலாம். நம்ம எப்போதும் அடிக்கடிலாம் நம்ம வந்து ஆப்பம் செய்ய போகிறது இல்லை இல்லையா, அதனால நம்ம அப்போ வாங்கிக்கலாம்னு சொல்லிவிட்டு இதுலேயே நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். நான்ஸ்டிக்லேயே ஜாயிண்டிங்லாம் நல்லாவே கொடுத்து ரொம்பவே நல்லா இருந்தது. அது கழுவுறதுக்கு ஒரு ஸ்பாஞ்ச் கொடுத்துருந்தாங்க, எடுக்கிறதுக்கு ஒரு கரண்டி, எல்லாமே சூப்பராக இருந்தது. இதை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏர்டைட் கண்டெய்னர், இதோட ப்ரைஸ் வந்து 229 ரூபா. ரொம்பவே சூப்பராக இருந்தது வாங்குறதுக்கு, பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் குழம்பு இந்த மாதிரி காய்கறி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே என்ன இருக்குதுன்னு தெரியும். நான் என்ன பண்ணுவேன்னா நிறைய ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு என்ன இருக்குன்னே தெரியாது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோன்னா வீணாக போயிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வச்சோன்னா நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து 229 ரூபா. இது நான் குறிஞ்சியில் தான் வாங்கினேன், குறிஞ்சி மெட்ரோவில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. சூப்பராக ஏர்டைட் கண்டெய்னர் நல்லா நல்லா டைட்டாகவே இருக்குது, நல்லா இருந்தது. அந்த இரும்பு கடை எல்லாமே மொட்டை கோபுரம் பக்கத்தில் ரோட்டு மேலே ஒரு இரும்பு கடை ஜாமான் கடை இருக்குது, அங்கே தான் வாங்கினேன். ப்ரைஸ் பரவாயில்ல, ரேட்டு மற்ற கடைகளை விட அங்கே நல்லாவே நமக்கு கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்பவே பொருளும் ரொம்பவே நல்லா இருக்குது. கும்பகோணம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.